கோழிகளுக்கு தீ வைத்த மனிதன். நடுத்தர வர்க்க குடும்பத்தைச் சேர்ந்த புத்திசாலியான சிறுவன் ஜான் வெயின். இவர் குழந்தை பருவத்தில் சிகாகோவில் உள்ள இலினாய்ஸ் என்னும் பகுதியில் வாழ்ந்து வந்தார். அவர் தனது தாயின் மீது அதிகப்படியான அன்பு வைத்திருந்தார். ஆனால் சிறு வயதிலேயே அவர் அதிக வன்முறையாளராக இருந்தார். அதற்கு காரணம் அவரது தந்தை. அவர் ஒரு குடிக்காரர். தினமும் குடித்துவிட்டு அவர் கேசியை துன்புறுத்துவார். மேலும் அவர் ஒரு சிசியாக சிறிது பெண்மை குணம் கொண்ட ஆணாக இருந்ததால் அவரது தந்தையால் அதிகப்படியான துன்பத்துக்கு ஆளானார். இதனால் தனது கோபங்களை அவர் விலங்குகள் மீது காட்டத் துவங்கினார். வான்கோழிகளை துன்புறுத்தி அதில் மகிழ்ச்சி கண்டார். அந்த வான்கோழிகள் மீது பெட்ரோல் நிரப்பப்பட்ட பலூன்களை எறிவார். பின்பு அந்த பாவப்பட்ட ஜீவன்களை கொளுத்திவிட்டு அவை உயிருடன் துடிதுடித்து மடிவதை ரசிப்பார். இதனால் இவர் கைது செய்யப்பட்டார். இது குறித்து கேசியின் மனநல மருத்துவர்கள் கூறும்போது, தீயில் எரிந்து துடிதுடித்து சாகும் பறவைகளைப் போன்ற ஒரு வேடிக்கையான காட்சியைதான் தனது வாழ்நாளில் கண்டதே இல்லை என கேசி கூறியதாக அவர் கூறுகிறார். ஐலின் ஊர்னோஸ், சிகரெட் பன்றி என அழைக்கப்பட்ட பெண். ஐலின் ஊர்னோஸ் ஒரு சோகமான வாழ்க்கையை வாழ்ந்து வந்த பெண்ணாவார். ஒரு சிறுமியை பாலியல் கொடுமைக்கு உள்ளாக்கியதற்காக அவரது தந்தை சிறையில் அடைக்கப்பட்டார். அவரது தாய் அவருக்கு மூன்று வயதாக இருக்கும்போதே அவரை கைவிட்டார். ஊர்னோஸ் தனது தாத்தா பாட்டியுடன் வாழ்ந்து வந்தார். தனது தாத்தா மூலம் அவர் பல காலமாக கொடுமைப்படுத்தப்பட்டு வந்தார். அவரே எழுதிய புத்தகமான மான்ஸ்டர் my true story என்ற புத்தகத்தில் அவர் இவ்வாறு எழுதியுள்ளார். என் அம்மா நான் பிறந்தவுடனே என்னை எடுத்து எனது தாத்தா பாட்டியிடம் விட்டு சென்றார். அதன் பிறகு அவரது இறுதிச் சடங்கின் போதுதான் நான் அவரை பார்த்தேன். அவர் நிச்சயமாக நரகத்திற்கு தான் செல்வார். எனது தாத்தா நான் பள்ளி முடிந்து தாமதமாக வீட்டிற்கு வந்தால் அதற்காக என்னை அடிப்பார். அவர் என்னை வில்லோ கிளைகளை பறிக்கச் சொல்லி அதை வைத்தே அடிப்பார். கிளையின் தடிமனை பொறுத்து அது குறைவான காயத்தை ஏற்படுத்துகிறது என்பது எனக்கு விரைவில் புரிந்தது என்று கூறியுள்ளார். பதிமூன்று வயதில் பள்ளி சிறுவர்களிடையே சிகரெட் பன்றி என அழைக்கப்பட்ட பெற்ற பெயரினால் அவர் இழிவாக பார்க்கப்பட்டார். அலெக்சாண்டர் பிக்கஸ், தலையில் அடிபட்டு குணம் மாறியவர். அலெக்சாண்டர் பிக்கஸ் ஒரு ரஷ்ய தொடர் கொலை செய்த குற்றவாளி. அறுபத்து நான்கு பேரை கொல்வதை இலக்காக கொண்டிருந்தார் பிக்கஸ். செஸ் போர்டில் உள்ள ஒவ்வொரு கட்டத்திற்கும் ஒரு ஆள் என மொத்தம் அறுபத்து நான்கு கட்டங்களுக்கு அறுபத்து நான்கு பேரை கொல்ல அவர் முடிவு செய்திருந்தார். இதனால் அவர் செஸ் போர்டு கில்லர் என அழைக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி இரண்டில் இவர் மொத்தம் ஐம்பத்தி இரண்டு பேரை கொலை செய்திருந்தார். ஆனால் அது குறித்து இவர் எந்த வருத்தமும் அடையவில்லை. இது குறித்து பிக்கோஸ் கூறும்போது, என்னை பொறுத்தவரை கொலை செய்யாத வாழ்க்கை என்பது உணவில்லாத வாழ்க்கைக்கு சமமானது. நான் அவர்களுக்கெல்லாம் ஒரு தந்தையாக இருந்து பொது வாழ்க்கையை உருவாக்கி தந்துள்ளேன் என்று அவர் கூறினார். பிக்கோஸுக்கு நான்கு வயது இருக்கும்போது ஊஞ்சல் அவர் தலையில் தாக்கியதில்